உத்தரவு கொடுத்தாதான் உன்னால என்னை சிலுவையிலே அறைய முடியும் அப்படின்றத போல அவர் சொன்னதுனால பிலாத்து தன்னுடைய அதிகாரத்தை காட்டணும்னு நினைச்சு எவ்வளவு பிரயாசப்படுறான் அவரை விடுதலை பண்றதுக்கு. மறுபடியும் மறுபடியும் யூதர்களை போய் பேசுறான் அவரை விடுதலை பண்ண. ஆனாலும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க கடைசியா, நீர் அவனை விடுதலை பண்ணீங்கன்னு சொன்னா ராயனுக்கு நீ விரோதி. அவன் தன்னை ராயன்னு சொல்றான், அப்ப அவன் வந்து ராயனுக்கு விரோதி தானே, நீர் அவனை விடுதலை பண்ணினா அப்ப நீயும் ராயனுக்கு விரோதின்னு நாங்க போய் ராயன்கிட்ட சொல்லிடுவோம் அப்படி. அப்போ என்ன ஆயிடும், இவனோட பதவிக்கே வேட்டு வச்சிருவாங்க மொத்தமா. அதனால பிலாத்து 13ஆம் வசனம், பிலாத்து இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது இயேசுவை வெளியே அழைத்து வந்து தலைவரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேய பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்திலே நியாயாசனத்தின் மேல் உட்கார்ந்தான். இதுக்கப்புறம் பிலாத்துவால ஒன்றும் செய்ய முடியல. அதனால சரி சிலுவையில உங்க இஷ்டப்படியே சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ இயேசுவை சிலுவையில அறையும்படியா கொண்டு போகிறார்கள். ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, தானியேலை குற்றப்படுத்த அவங்க பிரதானிகள்லாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாங்கன்ட்டு. அதே போல அந்த தரியு ராஜாவும் தானியேலை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு ரொம்பவே பிரயாசப்பட்டாரு. அந்த தண்டனை, அதாவது தானியேல் வந்து 3 வேளையும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான் அப்படின்றதுதான் அவன் மேல உள்ள குற்றமே. ஏன்னா ராஜா ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தாரு, எந்த ஒரு 30 நாளைக்கு யாருமே ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு. ஆனா தானியேலுக்கு இது நல்லாவே தெரிந்திருந்தும் அவன் 3 வேளை போய் தேவனை நோக்கி ஜெபித்ததுனால அதை ஒரு குற்றமா சொல்லி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கும் போது தரியு ராஜா உண்மையாவே ரொம்ப பிரயாசப்பட்டான் தானியேலை விடுவிக்கணும் இவங்க கைக்கு. ஆனா அது முடியல. ஜனங்கள் பயங்கரமா அமளி பண்ணதுனால தானியேலுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதா போச்சு. ஆனா கர்த்தர் அவனை விட்டு விடல, கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அதே போலதான் இங்க பிலாத்து அவனை இயேசுவை எதுக்காக அவன் வந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறான்னா, விடுதலை பண்ணணும்னு நினைக்கிறான்னா, அவனுடைய அதிகாரத்தை காட்டணும்ன்றதுக்காக அப்படி செய்யறான். ஆனால் யூதர்களுடைய பெரிய அந்த கலவரத்தினால இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறான். அவரை சிலுவையில் அறைந்த பிறகு இயேசுவை இப்ப கூட்டு போயிட்டாங்க, சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. சிலுவையில அறைந்த பிறகு அவருடைய வஸ்திரங்களை எல்லாம் எடுத்து அவருக்கு முன்பாக சீட்டு போட்டு பங்கிட்டு கொண்டார்கள். அவர் ஒரு வார்த்தையும் பேசல, மௌனமாயிருந்தார். அவருடைய மௌனத்துக்கு பின்னாடி எவ்வளவு காரியங்கள் இருக்கும்ல. இத என் ட்ரெஸ்ஸை உன்னால எடுத்துக்க முடியும், என்னுடைய சரீரத்தை உன்னால இது பண்ண முடியும், கிழிக்க முடியும், ஆனா நான் இந்த ஜனங்களுக்கு கொடுக்க போகிற ரட்சிப்பை உன்னால என்ன கிட்ட இருந்து எடுக்க முடியாது. அந்த ரட்சிப்பு தான் முக்கியம் இல்லையா? அவங்களுக்காக நான் செய்யற இந்த பலி, அவர் பெரிய தம் ஒரே ஒரு பலியாக நமக்காக அவர் சிலுவையில தொங்கினார். அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு கொண்டார்கள். ஆனா அவர் வாயை திறவாதிருந்தார். அவரை நிந்திக்கிறாங்க. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 40 முதல் 43ஆம் வசனம் வரை. தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். தேவாலயத்தையே இடிச்சு 3 நாளைக்குள்ள கட்டுவேன்னு சொன்னியே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள். தேவாலயத்தை ஈஸியா கட்டிடுவியே, உன்னை ரட்சித்துக் கொள்ள முடியாதா? நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. பிசாசுனுடைய வார்த்தைகள். ஆரம்பத்துல என்ன சொன்னா, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பமாக மாற்றும், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். யாருடைய வார்த்தை? பிசாசானவனுடைய வார்த்தை. நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் என்று தூஷித்தார்கள். அவர் சிலுவையிலிருந்து இறங்கி வர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா அவர் அதுக்காக வரல, சிலுவையில மரிப்பதற்காக தான், சிலுவையில ஏற்றுக்கொள்வதற்காக தான் வந்தாரு. அவர் தன்னை முழுவதுமாக அதற்கு ஒப்பு கொடுத்திருந்தார். ஆனா இவங்க பேசுற காரியங்களை அவர் காதுல வாங்கல, மௌனமா இருந்தார். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. மற்றவர்களை ரட்சித்தாரு, இனியும் ரட்சிக்க போகிறார். எதனால? அவரை ரட்சிக்காமல் தன்னை முழுவதுமாக அங்க சிலுவையில ஒப்பு கொடுத்தபடியினால அவர் இன்று வரை ஒவ்வொருத்தரையும் ரட்சித்து கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு திராணி இல்லாம அங்க தொங்கல, அவர் முழு திராணியோட தான் அங்க தொங்கிட்டு இருக்கிறாரு. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம். சிலுவையிலிருந்து இறங்கி வந்தா நாங்க விசுவாசிக்கிறோம். சிலுவையிலிருந்து இறங்கி வந்தா மட்டும் விசுவாசிப்பீங்களா? மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? கூட்டு போய் சிலுவையில அறையதான் போறீங்க. நீங்க ஒன்னும் விசுவாசிக்க போறது கிடையாது. என்ன பண்ணுவீங்க? நான் சிலுவையிலிருந்து இறங்கி வந்தாலும் திரும்பவும் நீங்க என்னை சிலுவையில அறையக்கூடிய அப்பேற்பட்ட கடின இருதயம் உள்ளவர்கள் நீங்கள். என்னை விசுவாசிக்கிற இருதயம் உங்களிடத்துல கிடையாது. நீங்கள் என்னை மறுபடியும் சிலுவையில் அறையக்கூடிய இருதயத்தை, கடின இருதயத்தை உடையவர்களா நீங்க இருக்கிறீங்கன்னு கிறிஸ்து அங்க இருதயத்துல நினைச்சிருப்பார். அவருடைய மௌனம் என்ன பேசி இருக்கும்ன்றதுதான் நம்ம பாக்குறோம் இல்லையா? தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் விசுவாசமாய் இருந்தானே, தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள். தேவனுடைய குமாரன்னு சொல்றியே, அவர் உன் மேல பிரியமா இருந்தா, அவர் மேல அவ்வளவு நம்பிக்கையா இருந்தியே, உன் மேல பிரியமா இருந்தா உன்னை ரட்சிக்கட்டும். தேவன் என் மேல பிரியமா இருக்கிறாரு உண்மைதான், ஆனா என்னை காட்டிலும் உங்க மேல அதிகமா பிரியமா இருக்கிறாரு, அதனாலதான் என்னையே ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டாரு. என் தேவன் நல்லவர், அவர் மேல வைக்கிற நம்பிக்கை குறைஞ்சு போகாது. அவர் என்னை நேசிப்பதை காட்டிலும் உங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிப்பதனாலதான் என்னை இந்த இடத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அவருடைய மௌனம் பேசுகிறது. அவர் சிலுவையில எதுவும் பேசல, அவர் அமைதியாக இருந்தார். எதுக்காக? அடிக்க கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். நமக்காக, உனக்காகவும் எனக்காகவும், உன்னுடைய பாவத்துக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும், அந்த பாவத்தினால வரும் விளைவுகளை போக்குவதற்காக, பாவத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக அன்னைக்கு சிலுவையில தேவன் அவரை கைவிட்டார். இன்றைக்கு உன்னையும் என்னையும் கைவிடாம இருப்பதற்காக அன்றைக்கு சிலுவையில தேவன் அவரை கைவிட்டார். இயேசு என்னையும் உங்களையும் அவரிடத்துல இணைக்கும்படியாய், அவருடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டது சிலுவையில. நாம அவரோடு பிதாவாகிய தேவனோடு இணையும்படியாய் நாம இணைந்து விட்டோம். அவரும் அந்த ஒரு நாள் தான், அந்த 3 நாள் தான் அவர் தேவனை விட்டு பிரிந்திருந்தார். அதுக்கப்புறம் நித்திய நித்தியமாய் அவர் பிதாவாகிய தேவனோடு கூட இருக்கிறார். நம்மளை அவரோடு இணைத்து விட்டார், பிதாவாகிய தேவனோடு இணைத்து விட்டார் அந்த சிலுவை மரணத்தின் மூலம். அவர் மட்டும் இவங்களுக்கெல்லாம் இந்த தேவையில்லாத வீணான பரியாசக்காரர்களுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு அந்த பெரிதான ரட்சிப்பு நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம பிதாவாகிய தேவனோடு இணைத்திருக்க முடியாது, நம்ம துண்டிக்கப்பட்டிருப்போம். ஆதியில ஆதாம் எப்படி தேவனிடத்திலிருந்து துண்டிக்கப்பட்டானோ அது போல இன்னமும் நம்ம துண்டிக்கப்பட்ட நிலைமையில தான் இருப்போம். அவர் அந்த வீணான வார்த்தைகளுக்கு, மாயையான பேச்சுகளுக்கு அவர் வந்து பதில் சொல்லாம மௌனமா இருந்தபடினாலதான் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இயேசுவை போல எந்த இடத்துல மௌனமா இருக்கணுமோ அந்த இடத்துல நம்ம மௌனமா இருக்கணும். எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும். அவர் பேச வேண்டிய இடத்துல நீங்க பேசுங்க. பரியாசக்காரர்கள் இருக்கிற இடத்துல உங்களை பரியாசம் பண்ணி வம்புல சிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க இடத்துல, பாவம் பண்ண வைக்கணும்னு நினைக்கிற இடத்துல நீங்க பேசாமல் மௌனமா இருப்பது நல்லது. அவங்களுக்கு ரிப்ளையே பண்ண தேவையில்ல, அவங்களுக்கு நீங்க எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. உங்களுடைய மௌனமே அவங்களுக்கு பதிலாய் அமையும். எந்த இடத்துல மௌனமா பேசாம இருக்கணுமோ அந்த இடத்துல மௌனமா பேசாம இருக்கணும். அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அவரை வந்து நிந்தித்தாங்க. அவங்களும் அதே பாடுகள் தான் அனுபவிக்கிறாங்க. ஆனா அவங்க மட்டும் எப்படி அவரை வந்து நிந்திக்கிறதுக்கு அவங்களால மனசு வந்தது? அவர் ஒரு வார்த்தையும் சொல்லாம சிலுவையில அமைதியா இருந்தார். அவர் என்ன சொல்றாரு? தாகமா இருக்கிறேன், முடிந்தது, பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் முழுவதுமே தன்னுடைய ஆவியின் மேல, பிதாவின் மேல நோக்கமா இருக்கிறார், நம்ம மேல நோக்கமா இருக்கிறார். அவருடைய நோக்கம் எல்லாம் நமக்காகவும் பிதாவிடத்துல எப்படி போய் இணைவோம் அப்படின்ற அந்த நோக்கம்தான் இருக்குதே தவிர இந்த பரியாசக்காரருடைய பேச்செல்லாம் அவர் காதுல விழவே இல்லை. இதே போலதான் இன்னைக்கு உங்களை சுத்தி எவ்வளவு பேர் பரியாசம் பண்ணி தேவையில்லாத காரியங்களை பேசினாலும் அந்த காரியங்களுக்கு நீங்கள் செவி கொடுத்து அதுக்கு ரியாக்ட் பண்ணாம தேவ காரியங்களையே நோக்கி பார்க்கும்போது உங்களுக்கு வெற்றி வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அவருடைய இந்த மௌனமே அவரை தேவகுமாரன் என்று சாட்சி கொடுக்கிறது. உண்மைதானே? அவருடைய இந்த மௌனம் தான் அவர் தேவகுமாரன் என்று சாட்சி கொடுக்கிறது. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம். நூற்றுக்கு அதிபதியும் அவனோட கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். ஆமென். அவர் மரித்த உடனே பூமி அதிர்ச்சிகளும் சம்பவித்த காரியங்கள், பூமி இருள் அடைந்தது இல்லையா, அந்த காரியங்கள்லாம் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் கிழிந்து போனது. பூமி அதிர்ந்தது, கண்மலைகளும் பிளந்தது. அப்படிப்பட்ட அதிர்ச்சி சம்பவங்கள்லாம் நடந்தது. இதை பார்த்த உடனே நூற்றுக்கு அதிபதியும் இயேசுவை காவல் காத்து கொண்டிருந்தவர்கள் என்ன சொல்றாங்க? மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் தான் என்றார்கள். அவருடைய மௌனம் அவர் தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுக்கிறது. இன்றைக்கு நாமளும் மௌனமா இருந்து நாம தேவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுக்கிறவர்களாய் வாழ வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தாரோ அதே போல நாமும் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் நல்லவர்.